அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது மகர ராசிக்காரர்கள் இருக்காங்களா, இல்லை நீங்கள் மகர ராசி அன்பர்களா, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக தேடின வீடியோ தாங்க இது. மகர ராசிக்காரர்களினுடைய குணாதிசயங்கள் என்னென்ன, அவர்களுடைய பலம் மற்றும் பலவீனம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதற்கடுத்து வரக்கூடிய ஆறு மாத காலகட்டங்களில் கிரகநிலைகள் அமைப்பின்படி எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசிகளிலேயே அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவங்க, பகட்டு இல்லாதது மகர ராசி தான். ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடல் அமைப்பும் கொண்ட மகரம் காதலுக்கு பெயர் போனவர்கள் கிடையாது. ஆனா மகரம் ஒரு நில ராசி. இவர்கள் இதர நில ராசிகளான ரிஷபம் மற்றும் கன்னியுடன் பொருந்தி போவாங்க. இவர்களை போன்ற சூழலுக்கு ஏற்ப பொருந்தி போகக்கூடிய சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேறு எங்குமே நம்மளால பார்க்க முடியாது. மகரம் ஒரு உறவுக்காக அதிக அளவில் தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ராசியா அப்படின்ற கேள்வி கேட்டீங்கன்னா பதில் ஆம் அப்படின்றது தாங்க. அப்படின்னா எல்லாமே எதிரொலிக்கும். உறுதியாக தெரியாத போது கூட அவங்க உணர்ச்சிகளை பயங்கரமாக வெளிப்படுத்தக்கூடியவங்க. அப்படின்னாலும் ஒருவரிடம் காதலிக்க அனுமதி கிடைத்து விட்டா மகரத்தை போல தங்கள் அன்பை தைரியமாக வெளிப்படுத்தக்கூடியவங்க வேறொருவர் இருக்க முடியாது. மகர ராசிக்காரர்களின் மிக ஆழமான உண்மையான அன்பை பெறுமிடத்தில் நீங்க இருந்தா அவர்கள் தன் அன்பை தங்களிடம் ஆளுமையின்றி வெளிப்படுத்துவதை உணரும் போது உண்மையில அவர்களை உங்களால நேசிக்காம இருக்க முடியாது. மகர ராசிக்காரர்களை காதலிப்பது பரிபூரணமான ஆசீர்வாதம் என்பதற்கான ஏழு காரணங்களும் சொல்ல சொல்லலாம். அதாவது மகர ராசிக்காரர்கள் யாரிடமோ எதிர்த்து நிற்பதை வெறுக்கிறாங்க. மகர ராசிக்காரர்கள் மற்றவர்கள் கோபப்படும் போது கூட சகிப்பு தன்மையுடன் இருப்பாங்க. புரிதல் மிகுந்தவங்க. மகரம் சூழலுக்கு ஏற்ப மனநிலையை மாற்றிக்கொண்டு சூழலை உற்சாகமாக வைத்திருக்க முயற்சி செய்வாங்க. இருந்தாலும் அவர்களுடைய பொறுமையை நீங்க அளவுக்கு மீறி சோதித்தா உங்களை விட்டு விலகவும் தயங்க மாட்டாங்க. மகர ராசிக்காரர்கள் அற்புதமானவங்க, மென்மையானவங்க, நாகரிகமானவங்க. ஆனா நேரம் வரும்போது தங்கள் உறுதியையும் அவங்க காட்டுவாங்க. தங்களுக்கு ஏ முதல் இசட் வரை எல்லாமே திட்டமிட்டு நடக்க வேண்டும் என்றால் மகரத்துடன் டேட்டிங் பண்ணுங்க. அவர்கள் மிகுந்த ஒழுக்கமானவங்க. திட்டமிட்டது தோல்வியடைந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று அவங்களுக்கு தெரியும். இவங்க கடின உழைப்பாளிகள். எனவே தாங்கள் திட்டமிட்டபடி எல்லாம் நடக்க அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வாங்க. இதனால தான் ஒரு விசேஷம் எனும்போது யாராலும் மகர ராசிக்காரர்களை தவிர்க்க முடியாது. மகர ராசிக்காரர்கள் ரகசியமானவர்கள் கிடையாது. அவர்கள் தன்னை சுற்றி சுவர் எழுப்பிக் கொள்வதை ஒருபோதும் விரும்புவதும் இல்லை. இருந்தாலும் அவர்கள் மனதில் இடம் பிடிப்பது அவ்வளவு எளிதும் கிடையாது. மகர ராசிக்காரர்கள் யதார்த்தமானவங்க. அவங்க எல்லோரை போலவே ஆழமாக நேசிக்கிறவங்க. இருந்தாலும் ஒருவரிடம் தன் மாறாத அன்பை உடனடியாக தெரிவிக்கவும் மாட்டாங்க. இருந்தாலும் காலப்போக்கில் மகர ராசிக்காரர்கள் தங்கள் துணைக்கு அர்ப்பணமானவர்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அவர்களுடைய காதலுக்கு நீங்க தகுதியானவர்கள் அப்படின்னு ஒரு முறை நினைத்து விட்டா அவர்கள் பின்வாங்கவும் மாட்டாங்க. தங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் தங்களை காதலிக்க அர்ப்பணித்தும் விடுவாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு தங்கள் குடும்பத்தை பாதுகாப்பதை விட வேறொன்றும் வேண்டாம். தங்களை தன் குடும்பத்துல ஒருவராக நினைத்து விட்டா உங்களை பாதுகாப்பாங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல எல்லாம் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் நம்பகமானவங்க, நிலையானவர்கள் மற்றும் சரிவிகிதத்துல அன்பானவர்களும் கூட. எத்தனை வருடங்களானாலும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய காதல் தீ அணைவது கிடையாது. அவர்கள் தன் முடிவில்லா அன்பையும் ஆதரவையும் தங்கள் மீதே காட்டுவாங்க. மகர ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை நிறைந்தவங்க, தைரியமானவங்க. அவர்களுடைய ஆழ்மன விருப்பங்களை அடைய சத்தமில்லாம கடினமாக உழைப்பாங்க. மகரம் தங்களுடன் தன் குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்துவாங்க. ஏன்னா அவர்களுக்கு எப்பொழுதுமே லட்சியங்களும் கனவுகளும் அதிகம். அதே சமயம் அவர்கள் நேசிக்கும் மனிதர்களை தன் வருமானத்தால் காப்பாற்றவும் ஆதரவளிக்கவும் செய்கிறாங்க. உறவுகளுக்கு நிலைப்பு தன்மையை பரிசளிக்கிறாங்க அப்படின்னும் சொல்லலாம். இன்றைய நாட்கள்ல அரிதாகிவிட்ட ஒரு பண்பு அப்படின்னா பொறுமை அப்படின்னு சொல்லலாம். ஆனா மகர ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான பொறுமை இருக்கு. அவர்கள் ஒன்று தேவை அப்படின்னு முடிவு செய்து விட்டா அது ஒன்று நீங்களாக கூட இருக்கலாம். தங்கள் லட்சியத்தை அடைவதற்கு நீண்ட காலம் திட்டமும் தீட்டுவாங்க. மிக பொறுமையான நபர்களான இவங்க தங்களுக்கு தேவையானதை அடைவதற்கு மட்டுமல்ல, மற்றவர்களை புரிந்து கொள்வதிலையும் அதே அளவு பொறுமையை கடைபிடிக்கிறாங்க. நல்ல விஷயங்கள் நடக்க நேரம் எடுக்கும் அப்படிங்கிறத புரிந்து வைத்திருக்கக்கூடிய இவங்க எதையாவது அடைய மிக மிக அரிதாகவே அவசரம் காட்டுவாங்க. மகர ராசிக்காரர்கள் தன் உறவுகள்லையும் பொறுமையை கடைபிடிப்பாங்க. கடினமான சூழல்ல கூட தங்களுடன் துணை நின்று நல்ல காலம் வரும் என்று நம்பிக்கையுடன் காத்திருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அவர்கள் எப்போதுமே ஒரு கதையின் மறுபக்கத்தையும் கேட்டே முடிவெடுப்பாங்க.
அவர்கள் பற்றற்றவர்களாக இருந்தாலும் பகுத்தறிவோடு சிந்தித்து ஒரு விஷயத்தை பற்றிய போதுமான தகவல்கள் கிடைத்த பிறகே அதற்கு ஏற்ப செயலும் படவாங்க. நிலைப்புத்தன்மை, ஆதரவு, தடையற்ற புரிதல், இதைவிட ஒரு உறவுல வேறென்ன வேண்டும்? அவர்கள் அரிதாக உணர்ச்சி வசப்படுவாங்க. மாறாக அமைதியான மனநிலையில த தன்னுடைய கடினமான முடிவுகளையும் எடுப்பாங்க. தங்களுக்கு துணைவரிடமிருந்து விசுவாசமும் அர்ப்பணிப்பும் வேண்டுமென்றால் மகர ராசிக்காரர்கள் அதை ஏராளமாக அள்ளி வழங்குவாங்க. அவர்களுடைய இந்த பண்புகள் திட்டமிடுதலில் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க ஆச்சரியப்படுவீங்க. மகர ராசிக்காரர்கள் துணையாக வாய்க்கும் போது வீட்டை இலக்கு இல்லமாக்குகிறார்கள் அப்படின்னும் சொல்லலாம். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய ஆறு மாத காலம் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அவங்களுக்கு ஏற்ற தாழ்வை கொண்டதாகவே இருக்க பெருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலையுமே அவர்கள் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் அதிகப்படியான நன்மைகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல்
வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும், நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க. வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில கையில பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாத கடைசியில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருங்க. மற்றபடி தங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியா முடிச்சிடுவீங்க.
வியாபாரத்தில் எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதிலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முன்னேற்றம் ஓரளவுக்கு குடும்பத்தில் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தங்களை விட்டு விலகும். சந்தோஷம் குடும்பத்தில் ரெட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம். அது வந்து ஆரோக்கிய கோளாறுகளை வந்து ஏற்படுத்திட வாய்ப்புகள் அதிகபட்சத்தை ஏற்படுத்திடும். அதே போல் அதிர்ஷ்டத்தின் மீது ஆர்வம் வந்து காட்டாதீங்க. எதுவாக இருந்தாலும் உழைத்தால் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்ப வேண்டிய ஒரு காலகட்டங்க. வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.